சகோதரிகளே, அடுத்ததாக சமூக நீதி மகளிர் மன்றத்தினுடைய தலைவர் சகோதரி கிரிஜா அவர்களை உரையாற்றுமாறு ஐந்து நிமிடம்.
தோழர்களே, எழுச்சியோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கும் ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமை தலைவர் அவர்களே, எனக்கு முன்பாக பேசிய பொறுப்பாளர் அவர்களே, தோழர்களே, அனைவருக்கும் வணக்கம். நம்ம கோயம்புத்தூருக்கு ஒரு பெரிய சிறப்பு இருக்குன்னு நமக்கு எல்லாருக்குமே தெரியும். மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டி இருக்கிற பகுதிங்கிறனால இயற்கை வளம் மிகுந்த பகுதிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். சுற்றுப்புற சூழல் ஆய்வாளர்களும் புவியியல் ஆய்வாளர்களும் அது விரும்பக்கூடிய இடம் எதுன்னு பார்த்தா நம்ம கோயம்புத்தூரா தான் இருந்தது. கோயம்புத்தூர் அடையாளம் சொல்றதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. எடுத்துக்காட்டா சொல்லணும்னா பஞ்சாலை, ஜி டி நாயுடு அவர்களுடையது, அது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. இப்ப கோவையினுடைய அடையாளம் என்ன அப்படின்னு சும்மா நெட்ல அடிச்சு பார்த்தா உடனடியா வரக்கூடிய விஷயம் எதுன்னா ஈசா யோகா. ஈசா யோகா அதுக்கு தகுதியான இடமா? துளி கூட இல்லை. ஆனா ஈசா யோகா மையத்தை தான் போடுறாங்க. சொல்ல போனா என்னுடைய கணவர் பன்னீர்செல்வம், தோழர் பன்னீர்செல்வம், சமூக நீதி கட்சியின் தலைவர் பன்னீர்செல்வம் வந்து இதையொட்டி ஒரு சேரன் விரைவு வண்டியில ஈசா யோகாவினுடைய படம் போட்டு கோவைக்கு அடையாளமாக போட்டு ஒரு வண்டி போகுது. அதை உடனடியா பார்த்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு. அது நீங்க எப்படியாவது இதை தடுத்து தடுத்துங்க, இது கோவையினுடைய அடையாளம் ஈசா யோகா கிடையாது, முழுக்க முழுக்க இது மாற்றப்பட வேண்டியதுன்னு பல இடங்கள்ல புகார் கொடுத்து மாற்றப்படல. அடுத்ததாக போராட்டம் அறிவிக்கிறார். என்னன்னா, நாங்க ரயில் மறியல் செய்ய போறோம் அப்படின்னு சொன்ன உடனே அந்த அடையாளத்தை உடனடியாக மாற்றுகிறார். அதே போல கலெக்டர் அலுவலகத்திலையும் முன்னாடி எடுத்த உடனே ஈசா யோகா மையம் தான் கோவையினுடைய அடையாளம் போட்டு வச்சிருந்தாங்க. அதையும் பல கம்ப்ளைண்ட் கொடுத்து ஒவ்வொரு ஒவ்வொரு இடத்துலயா போய் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்து அதை மாற்ற வச்சது சமூக நீதி கட்சி தான். அடுத்ததாக இன்னொரு, நமக்கு தடையில்லாத மின்சாரம் அப்படிங்கிற இது உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். ஈசா யோகால மட்டும்தான் தடையில்லாத மின்சாரம். ஏன் சொல்ல போனா நம்ம நம்ம உடம்பு சரியில்லைன்னா அடிக்கடி போகக்கூடிய இடம் எது? Government hospital. நமக்கு நீதி வழங்கக்கூடிய நீதிமன்றம். இதுல எல்லாமே கூட தடையில்லாத மின்சாரம் கிடையாது. யார் கொடுத்தா தடையில்லாத மின்சாரம் ஈசா யோகா மையத்துக்கு? அதுக்கான ஆர்டர் வந்து ஆர்டிஐ போட்டு தோழர் பன்னீர்செல்வம் வாங்கி வச்சிருக்கிறார். அது மட்டும் இல்லாம உம் கடந்த ஜூன் மாதம் ஒரு போராட்டம், கலெக்டர் அலுவலகமா ஒரு போராட்டம் நடந்துச்சு. அதுல பாத்தீங்கன்னா மருதாசலம் அப்படிங்கிறவர் நாற்பத்தி நாலு புள்ளி மூணு ஏக்கர் நிலம் வந்து ஆஹ் அவருடைய நிலம்னு ஆஹ் பேரூர் வட்டாட்சியர் வந்து அறிக்கை கொடுத்திருக்காரு. அது அவருடைய நிலம் தான் அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்காரு. ஆனா அது என்ன பண்ணியிருக்காங்க, அங்க வந்து ஒரு அலுவலகம், அவங்க ஈசா யோகாவுடைய அலுவலகமா திறந்து பக்கத்துல இருக்கிற இடத்தையெல்லாம் குத்தகைக்கு வாங்கி இது உங்களுடைய நிலம் பட்டா வச்சிருக்கிறாரு. வட்டாட்சியர் அலுவலர் வந்து இது அறிக்கையும் கொடுத்திருக்கிறாரு, இது இவருடைய நிலம் தான். அதுக்கப்புறம் காவல்துறைக்கு போனாலும் கலெக்டர் அலுவலகத்துக்கு போனாலும் யாரும் எந்த நடவடிக்கையும் எடுக்கல. அதே மாதிரி ஜெயாங்கிற ஒரு ஒரு வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறாங்க தோழர் ஜெயா அவங்களுடைய அவர்களுடைய நிலம் வந்து அங்க குளிக்கிற இடமா பயன்படுத்திட்டு இருக்காங்க ஈசா யோகா. அதற்கான பட்டா அவங்க வைத்திருக்காங்க. ஆனா அது சரியா அவங்களுக்கு உச்ச நீதிமன்ற உச்ச நீதிமன்ற தீர்ப்பு வழங்கியும் கூட அதை சரியா விசாரிக்காம அவர்களுடைய இது வாங்காமையே அனும அவங்ககிட்ட அந்த நிலத்தை ஒப்படைக்க முடியல. அதே மாதிரி ஆயிரம் முதல்ல ஆயிரக்கணக்கான பேர் வந்து ஈசா யோகால இருந்தாங்க அப்படின்னு தகவல் சொல்றாங்க. இப்ப இருக்கிறது வெறும் இருநூத்தி ஐம்பது பேர் தான். ஆமா, அப்ப இருநூத்தி ஐம்பது பேர் தான் இருக்காங்கன்னா அப்ப அந்த ஆயிரம் பேர் மிச்ச பேர் எல்லாம் எங்க போனாங்க என்னங்கிற தகவலை இது வரைக்கும் தெரியல. சரி, இவருடைய பொண்ணுக்கு கல்யாணம் சீர்குலத்தையோட கல்யாணம் பண்ணி வச்சிருக்காரு. இவர் மத்தவங்க அடுத்தவங்க பிள்ளைகளெல்லாம் ஒரு அநியாயம் கூப்பிட்டு அரை நிர்வாணப்படுத்தி தீட்சை கொடுத்து மொட்டை அடிச்சு இவர் வந்து வச்சுக்குவாராமா அங்கே. அதனால இது போன்ற இது இது இதே போன்ற போராட்டங்கள் சமூக நீதி கட்சி நிறைய நடத்தியிருக்காங்க. இது இதே போல பெரிய அளவுல போராட்டம் நடத்த தயாராக இருக்கிறோம். வெற்றி இந்த போராட்டம் வெற்றி பெறும் வரை தொடர்ச்சியாக போராடுவோம் என்று வாய்ப்பு கொடுத்ததற்கு நன்றி.